Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். நேற்று GST ரிவ்யூ மீட்டிங்கில் அன்னபூர்ணா ஓனர் வந்து சில கேள்விகளை கேட்டார் நம்ம நிதியமைச்சர்கிட்ட. ஆனாலும் அந்த சந்தேகங்கள், GST தொடர்பான சந்தேகங்கள் விலகுன மாதிரி தெரியல மக்களுக்கு. அதனால் நம்ம நிதியமைச்சரை கூப்பிட்டு, நிதியமைச்சர் அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு வாயை திறந்தா பளிச்சிடும் வெண்மை, அவங்கள கூப்பிட்டு மக்களுக்கு GST குறித்து இருக்கிற சந்தேகங்களை கிளியர் பண்ணிடலாம் ஒரேடியா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம். நம்மளுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு வாயை திறந்துட்டா பளிச்சிடும் வெண்மை அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா நமக்காக வர சம்மதிச்சிருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுப்போம். வணக்கம் மேடம், அறிவு கொழுந்து மேடம்.
வணக்கம் வணக்கம். அதுக்கு முன்னாடி இந்த மைக்குக்கு லைட்டுக்கெலாம் ஒழுங்காக GST கட்டினீங்களா?
மேடம், தூங்கி எந்திக்கணும் இல்லையோ, GST தான் முதல்ல கட்டுவேன்.
Right, very good, keep it up.
இப் இப்போ மக்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது GST தொடர்பாக.
ம்
அதனால் நீங்கள் வந்து அதை தெளிவுபடுத்தணும்.
ஓ ஷியோர் ஷியோர், கேளுங்க, என்ன கொஷின்ஸ்?
இந்த மைக்குன்னு சொன்னீங்கல்ல, மைக்கு எங்களை போன்ற ரிப்போர்ட்டருக்கு மிக முக்கியமான ஒன்று.
ஆமாம், அஃப்கோர்ஸ்.
மைக்கில் வந்து மண்டை இருக்குது, மண்டைக்கு மேலே ஒரு கொண்டை பாஞ்சு இருக்குது.
ஓகே. ம்
இந்த மண்டைக்கு நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து எட்டு பர்சன்ட் போட்டிருக்கீங்க.
ம்
மண்டைக்கு மேலே இருக்கிற கொண்டைக்கு பத்தொம்போது பர்சன்ட் போட்டிருக்கீங்க. ஏன் மேடம் மண்டைக்கும் கொண்டைக்கும் வித்தியாசம்? மண்டைக்கு மேலே தானே கொண்டை இருக்குது, ஏன் ரெண்டு வித்தியாசம்?
மண்டை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு எதுக்கு கொண்டை? கொண்டை இருந்தால் டேக்ஸ் போடுவோம். ஒழுங்காக மண்டையோட சுற்றுங்க.
மேடம் உங்களுக்கு கொண்டை அந்த டேக்ஸு?
ம் ஏன்டி நீ டேக்ஸ் கேட்பியா? டேக்ஸுக்கே டேக்ஸா? நெக்ஸ்ட் கொஸ்டின். இதுக்கு தான் உங்களுக்கு நான் பேட்டி கொடுக்க வரது இல்லை.
ஆ மேடம், அடுத்து இந்த சாப்பிட்டேன் சாப்பாடு,
ம் நான் உங்களை சாப்பிட்டியான்னு கேட்கவே இல்லையே. நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடாமையும் இருக்கேன்.
ஆனால் அதில் கொஞ்சம் டேக்ஸு பிரச்சனை சிக்கல் இருக்குது.
ஓஹோ, என்ன சிக்கல்? சாப்பாட்டில் என்ன உங்களுக்கு டேக்ஸ் பிரச்சனை?
எனக்கு சோறு, குழம்பு, சாம்பார், அப்பளம் பொரித்து ஒரு கூட்டு வச்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும்.
ம் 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 சாப்பிடுங்க.
ஆனால் நீங்கள் அரிசிக்கு டேக்ஸு போட்டிருக்கீங்க கம்மியாக, அஞ்சு பர்சன்ட் போட்டீங்க.
ம் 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 ஆமாம்.
ஆனால் சோறு அரிசியை வந்து வடித்து சோத்தை பொங்கணும்னா சோத்தை சாப்பிட்றதுக்கு நாற்பத்தொம்போது பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்கீங்க.
ம் ம் Well okay. So இப்போ இட்லி எத்தனை சாப்பிடுவீங்க?
ரெண்டு, மூணு, நாலு,
Okay okay okay, done done. நீங்கள் எத்தனையா சாப்பிட்டு போங்க. சோறு எவ்வளோ சாப்பிட்றீங்க?
ஒரு நாலு கரண்டி, மூணு கரண்டி.
அதனால தான் உங்களுக்கு டேக்ஸ். புரிஞ்சுதா?
மேடம், அரிசிக்கு இல்லை, அரிசிக்கு குறைவாக இருக்குது மேடம், சோத்துக்கு கூட இருக்குங்க.
ம்
நீங்கள்
எஸ் எஸ் இட்லினா ரெண்டு சாப்பிட்றீங்க, அப்போ அரிசினா ரெண்டு கரண்டினா என்ன என்ன அது கணக்கு என்ன?
ம்
ஒரு அரிசி ஒரே ஒரு சோறு சாப்பிட்டா பரவாயில்ல, நீங்கள் ஆயிரக்கணக்கான சோறுகள் சாப்பிடும் போது அதுக்கு நாங்கள் டேக்ஸ் விதிச்சு தானே ஆகணும்.
மேடம், அரிசி கணக்கு எப்படி எண்ண முடியும்?
அத்தனை நியாயம். அது எப்படி எண்ண முடியும்னா, இந்த ஆட்சியில் எல்லாமே எண்ணணும், எல்லாமே நியாயப்படி தான் நடக்கும். அநியாயத்துக்கு நாங்கள் துணை போக மாட்டோம்.
சரி
நீங்கள் ஆயிரக்கணக்காக சாப்பிடுவீங்க, செலவழிப்பீங்க, நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவீங்க, அதனால தான் நாங்கள் டேக்ஸ்.
சரி, நீங்கள் இப்படியெல்லாம் டேக்ஸி போடுவீங்கன்னா தான் நான் சோத்தை பொங்காமையே அரிசியை ஊற வச்சு அந்த அரிசியை சாப்பிட்றேன்.
ம் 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 அது நல்ல விஷயம் தானே. உங்கள் உங்கள் உங்களோட உங்களோட அந்த டைஜஸ்டன் கெப்பாசிட்டி எப்படி அப்படிங்கிறது தெரிய போகுது, உங்கள் ஹெல்த் கண்டிஷன் தெரிய போகுது.
ஆனால்
இதுவும் ஒரு வகையான ஒரு பயிற்சி தானே.
மூச்சு பயிற்சி மாதிரி சாப்பாடு பயிற்சி.
ஆமாம் ஆமாம், அரிசி பயிற்சி.
எனக்கு இந்த சாப்பாட்டோடு சேர்த்து சாம்பார் வச்சு சாப்பிடணுன்னு பிடிக்கும்.
ம் நான் உங்களை தடுக்கவே இல்லையே, சாம்பாராவது வச்சு சாப்பிடுங்க.
எங்கே நீங்கள் தடுக்கலன்னு சொல்கிறீங்க? நான் சாம்பார் வச்சோம்னா அதுக்கு டேக்ஸ் போட்டு விட்டுருந்தீங்க.
ம்
உருளைக்கிழங்குக்கு பதிமூணு பெர்சன்ட்டு, அதில் போட்டிருக்கிற முருங்கைக்காய்க்கு இருபத்தோரு பெர்சன்ட்டு, அதில் இருக்கிற துவரம்பருப்புக்கு நாற்பத்தோரு பெர்சன்ட்டு இப்போ டேக்ஸ் போட்டிருந்தீங்க.
ம் ம் ம்
எப்படி நான் சாம்பார் சாப்பிட முடியும்?
எப்படி சாம்பார் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்குற கொஸ்டின் வந்து உங்கள் வீட்டில் தான் கேட்கணும், அல்லது உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சால் நீங்கள் தான் வந்து சமைச்சு சாப்பிடணும்.
என் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன், என் பொண்டாட்டிகிட்ட மேடம் என் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன்,
இதெல்லாம் என்கிட்ட கேட்குறது. டேக்ஸை கட்டிட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டு போவீங்களா?
என் பொண்டாட்டிகிட்ட துவரம்பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுத்து வச்சு கொடுமா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
டேக்ஸ் இல்லாத பொருளாக வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சாம்பார் வச்சு தரமாட்டேன்ட்டா.
ம் அதான் நான் அப்பளம் டேக்ஸ் போடலையே,
அந்த அப்பளமும் நீங்கள் சாப்பிட விட்டீங்களா நிம்மதியா?
ஏன் அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அப்பளத்தை எண்ணெயில் நல்லா முக்கி அதை பொரித்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் எண்ணெய்க்கு டேக்ஸ் போட்டீங்க. எண்ணெயே என் பொண்டாட்டி தொட்டால் கையை வெட்டிடுவன்ட்டா.
ம் சரி.
அதனால் வந்து அவள் அடுப்பில் சுட வச்சு அந்த அப்பளத்தை எனக்கு கொடுத்துருந்தா.
ம் சுட்ட அப்பளம் சாப்பிட்றீங்க அப்போது.
சுட்ட அப்பளம் மேடம், அது ஒரு சாப்பாடா மேடம்?
ம் சி இந்த அரசு எப்பவுமே ஹெல்த் கான்ஷியஸோட தான் இருக்கும்.
இந்த சுட்ட அப்பளத்தையும்
சுட்ட அப்பளங்கிறது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல், மோரோவர் அதுலேயே உங்களுக்கு சால்ட்டும் வந்துடும், அப்பளத்தில் சால்ட் வந்துடும். ஸோ நீங்கள் சால்ட் வாங்க வேண்டியதில்லை. அப்படியே ப்ரெஷர் இருந்தாலும் அந்த சால்ட்டே உங்களுக்கு போதுமானது.
இந்த சுட்ட அப்பளத்தையும் அந்த அரிசி ஊற வச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு வயிறு எரிஞ்சு பேசின்னு இருக்கேன்.
ஆமாம். ம் வயிறு எரியல, ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட டைஜஷன் பவர் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த உக்காந்துருக்கேன் சேரு, ரோலிங் சேரு, இப்படி இப்படி திரும்பலாம்.
ம் சரி. ம் ம்
இதுக்கு நீங்கள் ஐம்பத்தொம்போது பர்சன்ட் போட்டீங்க.
ம் ம் ம்
அந்த எதுக்கு இருக்குது ஸ்டூலு, அதில் இப்படி சாய முடியாது, இப்படி திரும்ப முடியாது, இப்படி இப்படி உட்கார முடியாது. அதுக்கு நீங்கள் டேக்ஸ் போடலை.
ம்
ஆனால் இந்த சேரு கொஞ்சம் நான் ஹாயாக உட்காந்து ரிலாக்ஸாக அப்படி உட்காந்தோடனே பார்த்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
நீங்கள் அதுக்கு ஐம்பத்தொம்போது பர்சன்ட் போட்டீங்க.
எஸ், சேரோட பர்பஸ் என்ன?
உட்கார்றது தான் மேடம்.
ஆ, அந்த சேர் வந்து நகராது, அதனால அதுக்கு இப்போ கம்மி. இந்த சேரை நீங்கள் உட்காரத்துக்கு ப பயன்படுத்தாமல் படுக்கிறது என்ன, காலை தூக்கி போடுறது என்ன, அப்புறம் அந்த சேர்லேயே நீங்கள் ரோலர் கோஸ்டர் மாதிரி இங்கேருந்து அங்கே ஓடுறது, அங்கேருந்து இங்கே ஓடுறது, என்னமோ அம்பானி வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டி விளையாடுற மாதிரி அந்த சேரை வச்சு விளையாடுறீங்க. அப்போ நாங்கள் போடுவோமா போட மாட்டோமா? அப்போ அது என்ன ஆகுது? மல்டி பர்பஸில் வந்துடுது. சில சமயம் சைக்கிளில் காற்று இல்லைன்னு சொல்லி இந்த சேர்லேயே ரோட்டில் ஓட்டின்னு போகிறீங்களாமே, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது? இப்போ ஆமாம், மல்டி பர்பஸ்க்கு பயன்படுத்துறதுக்கு அப்போ டேக்ஸ் போட தான் செய்வாங்க.
ரோலிங் சேர். ம்
இது என்ன கேள்வி இது?
மேடம், இனிமே நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல இது மல்டி பர்பஸ்க்கு, அதனால் நான் அந்த சேர் ரோலிங் பயன்படுத்துகிற அந்த உருளை இருக்குல்ல, அந்த உருளையை உடச்சி விட்டுருந்தேன்.
நான்சென்ஸ். ம் ம் ஆமாம்,
அப்போ என்ன செய்வீங்க?
அப்பயும் நாங்கள் வந்து போடுவோம். ஏன்னா ரோலிங் சேர்னு வாங்கினாலே what is mean by rolling?
Roll ஆகிறதுக்கு பயன்படும்.
Yes, அப்படி நீங்கள் ரோ ரோலிங் சேரை வாங்கிட்டு நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன்னா என்னது இது?
டேக்ஸ் போடுவீங்க.
Yes, of course.
இப்போ அடுத்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கினேன் மேடம்.
ம் சரி,
நீங்கள் உங்களுக்கு பூண்டு பிடிக்காது, அதனாலே நீங்கள் நாற்பத்தொம்போது பர்சன்ட் போட்டீங்க
ஆமாம், நான் சாப்பிட்றது இல்லை, அதனால ஓகே.
போட்டீங்க.
ம்
இஞ்சி சரி ஏதோ தின்னுட்டு போ அப்படின்னு நினச்சி அதுக்கு வந்து ஒரு பத்தொம்போது பர்சன்ட் தான் போட்டிருக்கீங்க.
ம்
இதெல்லாம் உனக்கு ஓகே தான் மேடம்.
ம்
நாங்கள் வந்து இஞ்சி பூண்டை வாங்கி அதை ஒரு ஆல் பர்பஸ் அங்கிள் மாதிரி நாங்கள் பயன்படுத்திக்கிடுவோம்.
ம்
சாம்பாருக்கு போடுவோம், கறி குழம்புக்கு போடுவோம், எல்லாத்துக்கும் போடுவோம்.
ம் ம்
நீங்கள் ஆனால் வந்து அந்த டப்பா இருக்குது பாருங்கள், டப்பாவுக்கு நீங்கள் எட்டு பர்சன்ட் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இஞ்சி இஞ்சி பூண்டு போடுற அந்த டப்பாவுக்கு எட்டு பர்சன்ட் போட்டிருக்கீங்க.
ம் ம்
மேலே இருக்கிற மூடிக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் போட்டிருக்கீங்க. என்ன மேடம் அநியாயம்?
ம் Good question. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆல் பர்பஸ் அங்கிள் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க. ஓகே ஃபைன்.
ஆமாம்,
அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீர்ந்துட்டதுக்கப்புறம் அந்த டப்பாவை என்ன பண்ணுறீங்க?
அந்த டப்பாவை கழுவி காய வச்சு அதுக்குள்ளே பருப்பு போடுவோம், அதுக்குள்ளே மசால் பொடி போடுவோம், அதுக்குள்ளே பொருட்கள் போட்டு வைப்போம்.
ம் ம் அப்போ உண்மையான ஆல் பர்பஸ் அங்கிள் யாரு?
அந்த டப்பா அந்த டப்பா நாங்கள் கீழே போட மாட்டோம்.
எஸ், ஆஃப்கோர்ஸ். இப்போ அந்த டப்பாவோட மூடி சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த டப்பாவை நீங்கள் பயன்படுத்துவீங்களா?
நீங்கள்
சி, don't interfere. நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். அந்த மூடி தொலைஞ்சு போச்சுன்னா அந்த டப்பா யூஸ் பண்ணுவீங்களா?
எப்படி மேடம் பருப்பு எப்படி போட முடியும்? பூச்சி புழு உள்ளே வந்து விழுந்துடும்ல
ஆ, அப்போ அந்த டப்பாவுக்கு உயிர் கொடுக்கறது யாரு?
அந்த மூடி.
அதனால தான். அப்போ அது எவ்வளோ ஒரு காஸ்ட்லியான பொருள், அதனால தான் அதுக்கு நாங்கள் டேக்ஸ் போட்டிருக்கோம்.
அப்போ நீங்கள் உயிருக்கு டேக்ஸ் போடுறீங்க Madam.
Yes, of course.
அப்புறம் வந்து எனக்கு இந்த தோசை, தோசையை உளுந்து பாசி பயிரோ அல்லது ரேஷனில் வாங்கின பாசி பயிரோ அல்லது அரிசியோ இட்லி அரிசியோ வாங்கி அந்த உளுந்தையும் போட்டு அரைப்போம்.
ம் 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 ம்
அரைச்சோம்னா தோசை சுடுவோம், இட்லி சுடுவோம், ரெண்டும் ஒன்று தான். ஆனால் நீங்கள் அந்த இட்லி இருக்குது பாருங்கள், இட்லிக்கு இன்புட் டேக்ஸ் கொடுக்குறீங்க, தோசைக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இட்லிக்கு எட்டு பர்சன்ட்டு, தோசைக்கு பதினெட்டு பர்சன்ட்.
ம்
தோசை சாப்பிட்டா தண்டனை மாதிரி இருக்குது. இன்புட் டேக்ஸும் கிடையாது, டேக்ஸும் பதினெட்டு பர்சன்ட் இருக்குது.
ம் ம்
ஏன் ரெண்டும் ஒரே மாவு தானே மேடம்?
ஓகே, இது கூட ஒரு நல்ல கேள்வி தான். உங்களை நான் பாராட்டுறேன். I will appreciate you. Okay, என்னன்னா, இப்போ வந்து நீங்கள் மாவு அரைச்சிடுறீங்க.
ஆமாம்,
அரைச்ச உடனே நீங்கள் இட்லி சுடுறீங்களா இல்லையா?
உடனே சுட்டுருவோம். சுடுறதுக்கு தானே அரைக்கிறதேவும்.
எஸ். தோசை சுடுவீங்களா?
சுட மாட்டோம், அது புளிக்கணும்.
ம். அப்போது நீங்கள் புளிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
புளிக்கிறதுக்கு என்ன செய்வோம், தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் சட்டியில் வச்சு அப்படியே வெளியில் வச்சுருவோம்.
ம் ம்
கொஞ்சம் நேரம், ஒரு ஒரு ஆறு மணி நேரம் பத்து மணி நேரம் வெளியில் வச்சிட்டோம்னா புளிச்சிரும்.
ஆ, ஸோ கட்டணம் இல்லாமல் நீங்கள் மாவை புளிக்க வைக்கிறீர்கள், சரிதானே?
ஆமாம் மேடம், வெளியில் வச்சு அதுவாக புளிச்சிரும்.
ம். அது எப்படி நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் கட்டணம் இல்லாமல் மாவை புளிக்க வைக்க முடியும்? நாங்கள் அதை நோட் பண்ணிட்டோம். நீங்கள் எங்கள் அரசுக்கு கீழே இந்த நாட்டில் இருக்கிறீங்க, எங்களை சீட் பண்ண முடியாது. நீங்கள் சீட் பண்ணீங்கன்னா நாங்கள் டேக்ஸ் போடுவோம் உங்களுக்கு.
மேடம் இது என்ன மேடம் அநியாயம் இருக்குது? அது வாட்டுக்கு இருக்கிற காற்றுல அதுவாக வெளியில் வச்சா டேக்ஸ் வந்து புளிக்குது, புளிச்ச தோசை.
வாய்ப்பு கிடையாது. காத்தோ மழையோ புயலோ தண்ணியோ எதுவாக இருந்தாலும் இந்த நாட்டில் இருப்பதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அதனால மாவு தானா எப்படி புளிக்கும்?
ம்
புளிக்க கூடாது. அப்போ அங்கே ஏதோ ஒன்று இருக்குது, அப்போ அதுக்கு நாங்கள் டேக்ஸ் போடுவோம்.
ஆ, எந்த பொருளும் உங்கள் அனுமதி இல்லாமல் புளிக்கவும் முடியாது, கெட்டு போகவும் முடியாது.
Yes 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 yes, good.
Madam இப்போ உங்களோட பழகி பழகி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவுறனோ இல்லையோ டேக்ஸ் கட்டிட்டு தான் சாப்பிட்றேன்.
ம் ம் oh well done, good good good. அதுக்கு தான் நான் உங்கள் பே உங்களோட பத்திரிக்கைக்கு வந்து பேட்டி கொடுக்குறேன். நைஸ்.
சரிங்க, ரொம்ப நன்றி மேடம்.
ம் ம் ம்
பெரிய விளக்கங்கள்லாம் கொடுத்தீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் மக்களுக்கு நீங்கள் வந்து விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டோம்.
ஷியோர் ஷியோர் ஷியோர்.
நன்றி மேடம்.
நான் நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.